சற்று முன் விஜய்க்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர். பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. அதிர்ச்சியில் தவெகவினர். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் பல்வேறு பிரதான கட்சி தலைவர்களும் இப்போதே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர். அந்த வகையில் திருச்சியில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்கினார் தவெக தலைவர் vijay. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையொட்டி திருச்சியில் சனிக்கிழமையான நேற்று மக்கள் சந்திப்பு பயணத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay தொடங்கினார். திமுக ஆட்சியை விமர்சித்தாலும் கூட்டணியை வீழ்த்தும் அளவிற்கு தவெக பலம் பெறவில்லை என கூறுகிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான திருமாவளவன். இவ்வாறு பல அரசியல் கட்சி தலைவர்களும் விஜயை விமர்சனம் செய்து வருவதும் ஒரு பக்கம் குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு பயணமானது திருச்சியில் தொடங்கியது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து அவர் பேசவிருந்த மரக்கடை என்ற இடத்திற்கு வந்து, அதாவது அவர் சேரவே மணி 5 மணி நேரம் ஆகிவிட்டது. அண்டை மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்கு திரண்டதாகவும் சொல்லப்படுகிறது. காலை 10:30 மணிக்கு பேசுவார் என்று அறிவிக்கப்பட்ட மரக்கடையில் அவரால் மாலை சுமார் 4 மணி அளவில் தான் பேச்சை தொடங்க முடிந்தது. போருக்கு போவதற்கு முன்பாக போரில் ஜெயிப்பதற்காக குலதெய்வ கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடுவார்கள். அதுபோல ஜனநாயக போருக்காக இங்கு வந்துள்ளேன் என்று vijay கூறினார். மக்களை மோசமாக ஆண்டு கொண்டிருக்கும் திமுகவையும் பாஜகவையும் கேள்வி கேட்பதற்காகவே வந்திருப்பதாக கூறிய vijay, மக்களை வாட்டி வதைக்கும் பாஜகவையும் திமுகவையும் விடமாட்டோம் என்று கூறியிருந்தார். தொடர்ந்து vijay பேசுவதை சரிவர கேட்க முடியாமல் ஒலிபெருக்கியில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாம். அங்கிருந்து தொண்டர்கள் சரிவர கேட்கவில்லை என கூறியும் தனது பேச்சை vijay தொடர்ந்தார். TVK மக்களவைத் தொகுதிகள் மறுசீராய்வு தவெக எப்போதும் எதிர்க்கும் என vijay குறிப்பிட்டார். இந்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை சாடிய vijay, இதன் மூலம் தேர்தலில் தவறுகள் தான் நடக்கும், அதற்காகவே மத்திய பாஜக அரசு இதை கொண்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தது சர்ச்சையை கிளப்பியது. இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை காவல்துறை சரியான முறையில் கையாளவில்லை என கூறும் லயோலா மணி, அதாவது தவெகவின் நிர்வாகி கூறும்போது, கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பணிகளில் கட்சியின் நிர்வாகிகளும் தன்னார்வலர்களும் ஈடுபட்டனர் என குறிப்பிட்டார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் அரசியல் மயமாக்கப்பட்டு வருவதாக உள்ளதாக கூறிய அவர், 2 மாநில மாநாடுகளை நாங்கள் நடத்தியுள்ளோம், எங்களால் அரசு சொத்துக்களுக்கு எந்தவித சேதாரமும் ஏற்பட்டதில்லை என்று மட்டும் அவர் பதிலளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் vijay வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அநேகமாக திமுகவை சேர்ந்த நபர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்களா அல்லது பொதுமக்களே விஜயின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்களா என்பது குறித்து இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளிவரவில்லை. ஆனால் இதற்கு காவல்துறை தரப்பில் கடும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டும் வருகிறதாம். இந்த தகவலானது ஒட்டுமொத்த தவெகவிற்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது.